மிகவும் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருந்தாங்க. அவங்க எல்லாருமா சேர்ந்து தானியேலும் அந்த 3 நண்பர் 4 பேர் சேர்ந்து எப்படி இருந்தாங்களா, தேவனுக்கு மிகவும் பயந்தவர்களா இருந்தாங்க. அது மாத்திரமில்ல, வேர் பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை அவர்களுக்குள்ள இருந்தது. எப்படி அந்த சிறைப்பட்டு வந்த அந்த காலத்துல அந்த உலகத்தால தன்னை கரைப்படுத்தி கொள்ளாதபடிக்கு, உணவினால தன்னை தீட்டுப்படுத்தி கொள்ளாதபடிக்கு, நீங்க இந்த ஆரம்பத்திலிருந்து படித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். அப்படி தங்களுடைய வாழ்க்கையில அவங்க அப்படி வாழ்ந்தாங்க. வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது என்ன? நாம் கிறிஸ்தவர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம். நமக்கும் உலகத்தாருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும். இப்ப மீனை எடுத்துக்கொள்ளுங்கள், அது கடலிலே வாழ்கிறது. அது வாழுகிற தண்ணீர் எப்படிப்பட்டது? உப்பு தண்ணீர். ஆனாலுமே கூட நம்ம அந்த மீனை பிடித்து கொண்டு வெளியே வரும் பொழுது அது உப்பு போட்டு சமைத்தால் மட்டுமே சாப்பிட முடியும். அது உப்பு இல்லாம தானே வாழ்கிறது. அது போலதான் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை, ஒரு வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கை இந்த உலகத்துல தன்னை தீட்டுப்படுத்தி கொள்ளாதபடிக்கு, கரைப்படுத்தி கொள்ளாதபடிக்கு வாழ முடியும்.